வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. அன்பான உறவுகளே, இப்போ திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்கள் தேனியில் ஒரு யூடியூப்பர் அவரை திருமாவளவனை பற்றி தவறாக விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவனை அடித்து இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்காப்புல. ஏன் இந்த வேலை? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசாத பேச்சு இருக்கா? இந்து கடவுள்களை எவ்வளோ இழிவாக பேசியிருக்காரு, எவ்வளோ இழிவாக பேசியிருக்காரு. வீடியோ பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? வேணும்னா சொல்லுங்கள், நான் அனுப்புகிறேன். சரிங்களா? ஒரு சாதாரண ஒரு வீடியோ போட்டதுக்கு அவரை போய் அடித்து இன்றைக்கி குலவெறி தாக்குதல் பண்ணியிருக்கீங்களே. இந்த திமுக அரசு அவர்களை உடனடியாக கைது செய்து குண்டாசத்தில் உள்ளே போடணும். என்ன நடக்குது இங்கே தமிழ்நாட்டில்? பேச்சு சுதந்திரமே கிடையாதா? ஏன் அரசியல் கட்சி தலைவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாதா? யார் விமர்சனம் பண்ணாமல் இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா பேரும் தான் விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன் திருமாவளவன் அவர்கள் விமர்சனம் பண்ணது இல்லையா? பேசினதே இல்லையா? இந்துக்களை பற்றி எவ்வளவு கேவலமெல்லாம் பேசியிருக்காரு. அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது இந்து கோயில், கிறிஸ்தவ ஆலயம் இப்படி இருக்கும், மசூதி இப்படி இருக்கும் அப்படின்னு பேசினாரா பேசலையா? அப்போல்லாம் பொங்கி உங்களுக்கு கோவம் வரலையா? அப்போ ஒன்றும் பண்ணலை, ஏன் பண்ணலை? உங்கள் கூட கூட்டணியில் இருக்காருண்டா? ஆ? மக்களை நிம்மதியாக அமைதியாக இருக்க விடுங்க. ஒரு பக்கம் இசைவாணியண்டா ஐயப்ப பக்தர்களையும் ஐயப்பனையும் இழிவாக பேசுகிறாங்க. இந்த பக்கம் என்ன, விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் ஒரு ஒரு சாதாரண சும்மா ஒரு அவர் தப்பாகவே பேசலை. என்னங்க சாமி, நீங்கள் வந்து ஏற்கனவே தான் இந்து கடவுள் பிடிக்கலன்னு சொல்லி நீங்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி போயிட்டீங்களே, இப்போ ஏன் வந்து சாமி கும்பிட்டு எங்கள் இந்து கடவுளை பிள்ளையார் அப்படி இருக்காரு, முருகன் இப்படி இருக்காருன்னு விமர்சனம் பண்ணுறீங்களே? எங்கள் குடும்பத்தை பற்றி நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வணங்குறோம், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. தவறாக ஒன்றும் போடலையே, அவரை ஏன் போய் அடிக்கணும்? இந்த திமுக அரசு அவர்களை உடனடியாக கைது செய்து குண்டாசத்தில் உள்ளே போடணும். என்னங்க இது? ஆனால் அராஜகம். ஆ? என்னங்க திமுக கட்சியில் இருக்கவங்க பேசாத பேச்சா? இல்லை விடுதலை சிறுத்தை கட்சிகள் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசாத பேச்சா? எவ்வளவு அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காரு. ஆ? ஒற்றுமையாக இருக்கிற மக்களை இவர்கள் சண்டை மூட்டி அடிச்சுக்கிட்டு சாங்கடா அப்படின்ற வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டை அங்கே வேங்க வயலுக்கு போயிருக்கலாமே? வேங்க வயலுக்கு போய் அங்கே போய் ஏன்டா மலத்தில் தண்ணியில் மலத்தை கலந்தீங்கன்னு சொல்லி ஒரு தீர்வு கண்டிருக்கலாம்ல. ஏன் 1.5 வருஷத்துக்கு மேலாச்சு, அதுக்கு ஒரு தீர்வு காணலை? ஏன் காண முடியல? எவ்வளோ பிரச்சனை நடக்குது, கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டாங்களே, அங்கே போய் பேசியிருக்க வேண்டியதானே? அங்கே போய் ஒன்றும் பேசலை. யாராச்சும் ஒரு ஏழை எளிய மகன் ஏதோ ஒரு வீடியோ போட்டானா அவனை போய் அடிக்கிறது. அது ஒருத்தர் ரெண்டு ஒரு போகிற 20 பேர் சேர்ந்து போகிறது ஒருத்தனை அடிக்கிறதுக்கு. இதுதான் கட்டிக்கிறதுனமா? அது நீ எல்லாம் பேசலாமாடாண்டா? அது என்ன நீ எல்லாம் பேசலாமாடா? என்னையா பேச நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆ? கேட்க யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? நீ எல்லாம் வீடியோ போடலாமாடாண்டா? என்ன அர்த்தத்தில் பேசுகிறீங்க?
அவனை பார்த்தா மனுஷனா தெரியலையா? அவர் யாராவது தப்பாக பேசியிருக்காப்லையா? யாராவது தப்பாக வீடியோ போட்டிருக்காப்லையா? மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரு, பொதுமக்கள் பிரச்சனையை எடுத்து போடுறாப்புல, அவ்வளோதான். அவர் யாரையும் தரக்குறைவா எதிர்க்கு பேசி நான் பார்த்ததே கிடையாது வீடியோவை. அந்த வீடியோவை நானும் பார்த்துட்டேன். அவர் ஒன்றும் தப்பாகவே பேசலை. அதை விட்டுப்புட்டு இதுக்கு வந்து முக்கிய காரணம் திருமாவளவன் அவர்கள் தான். அவருக்கு ஏதாவது ஒன்றுண்டா திருமாவளவன் தூக்கி உள்ளே வைக்கணும். ஆமாம், அவர் தான். அவர் சொல்லிட்டாப்புல, என் உயிருக்கு ஏதாச்சும் ஒன்று நான் செத்து போயிட்டேன்டா, இதுக்கு காரணமே திருமாவளவன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன்னா போட்டு அவனை தூக்கி போட்டு நெஞ்சிலே மிதிச்சிருக்காங்க, நெஞ்சே வலிக்குன்றாப்புல. அவர் செத்து போயிட்டாருண்டா அவர் குடும்பத்தை யார் பார்ப்பா? என்ன நீங்கள் கட்சி வச்சு நடத்துகிறீங்க? உங்கள் தொண்டர்கள் என்ன இப்படி இருக்காங்க? கட்டுப்பாடு கிடையாது உங்கள் தொண்டர்கிட்ட. ஆ, எதுக்கு தான் போய் சண்டை போடணும்னு ஒரு விவசாயம் இல்லையா? உடனடியாக அவரை குண்டாசரத்தில் கை செஞ்சு உள்ளே போடணும் தமிழ்நாட்டு அரசு. என்னங்க கஸ்தூரி அவர்கள் என்ன பேசிட்டாங்க, விவாகமாக போய் அரெஸ்ட் பண்ணி அவங்களை உள்ளே போட்டீங்க. யாராச்சும் ஒரு யூடியூப்பில் ஏதாச்சும் ஒரு பேசிட்டேன்னா அவனை தூக்கி உள்ளே போடுறீங்க, எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி. இந்த மாதிரி போய் அடித்து ஒருத்தனை கொலை முயற்சி பண்ணியிருக்கான், அவனை தூக்கி உள்ளே போடுறதுக்கு என்ன ஆகுது? இல்லை திருமாவளவன் இதை பற்றி ஏதாச்சும் ஒரு பேசியிருக்காரா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் இப்படி பண்ணுறீங்க? மக்களை நிம்மதியாக இருக்க விடுங்க மனுஷங்க. இந்த மாதிரி நடக்கிற மக்களுடைய சாதாரண மக்கள்கிட்ட இந்த மாதிரி நடந்தாண்டா அவன் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். அரசாங்கம் கடுமையான தண்டனைகளை வழங்கணும். அப்போ தான் இந்த மாதிரி இன்னொரு முறை நடக்காமல் பார்க்கலாம். என்ன இது? இதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். அதே போல் ஐயப்ப பக்தர்களையும் ஐயப்பனையும் ரொம்ப இழிவாக பேசுகிற அந்த பாடல் பாடுற அந்த பெண்ணையும் கண்டிக்கணும். அதையும் கைது பண்ணி உள்ளே போடணும். ஏங்க உங்களுக்கு வேறு நேரம்லாம் பாட தெரியாதா? இந்த ஐயப்ப பக்தர்கள் 40-45 நாள் விரதம் இருந்து கோயிலுக்கு போகிற நேரம் தான் இந்த பாட்டை நீங்கள் போடுவீங்களா? கிண்டல் பண்ணி இந்த பாட்டையே தடை பண்ணணும். ஐயா கலைஞர் அவர்களுக்கு ஒரு பாட்டு, ஒரு அசிங்கமாக ஒரு பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் தடை பண்ணீங்க? அதே மாதிரி தடை பண்ணுங்க. எந்த மதத்துகளையுமே இழிவாக பேசுகிறாங்க, இழிவாக பாடுறாங்கண்டா அதை தடை பண்ணணும். தமிழ்நாட்டுக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கிற மக்கள் இடத்துல மதவாதத்தை தூண்டி விடுறது, இப்போ எலெக்ஷன் வரப்போதில் அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு சண்டையை மூட்டி விடுறது, இப்படி கிளப்பி விடுறது, சண்டை போட்டுருக்குறாங்கடா அப்படின்ட்டு. இப்படித்தான் கட்சிகள், எந்த கட்சியாக இருந்தால் எல்லா கட்சியும் அப்படி பண்ணுறது இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மாதிரி வேலையை நிறையா பண்ணிக்கிட்டே இருக்குது. இது நல்லதுக்கு இல்லை. திமுக அரசு இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஐயா, மக்கள் மீது உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்தால் இவருக்கு மேலே குண்டாசத்தில் போட்டு உள்ளே போடுங்க. ஆமாம், அப்போ தான் அடுத்த இந்த மாதிரி நடக்காது.